அன்பு உறவுகளுக்கு வணக்கம். இன்று அண்ணன் அவர்கள் திருவொற்றியூர் அடுத்த தாழங்குப்பத்தில் மக்களுக்கு பேரிடர் நிவாரண நிதியும் நிவாரண பொருளும் கோரமண்டல் ஆலை வெளியேற்றுகிற நச்சுத்தன்மையை, அதாவது அமோனியாவை தடுக்க வலியுறுத்தியும் அண்ணன் அவர்கள் வந்தார்கள். இதுபோல அண்ணன் அவர்கள் தொடர்ந்து மக்களுடைய பணிக்காக தொடர்ந்து களத்தில் நின்று கொண்டிருக்கிறார்கள். ஆனால் சில அல்லக்கைகள், அறிவாலயத்தை நம்பி கஞ்சி குடிக்கிற அரவக்காடுகள் மக்களின் பிரச்சனைக்காக தொடர்ந்து களத்தில் நின்று கொண்டிருக்கிற அண்ணன் சீமான் அவர்களை பேசுவதும் ஏசுவதுமாக நான் பார்த்து கொண்டிருக்கிறேன். உண்மையிலேயே அறிவும் அவர்களுக்கு ஆண்மையும் இருந்தால் நேராக நான் இந்த கட்சியை சார்ந்தவன், நான் இந்த கட்சியிலே பணியாற்றி கொண்டிருக்கிறேன் என்று எங்களிடம் பேசு. நீ எங்க வேணாலும் கஞ்சி குடுறா முட்டா பையல, எங்க வேணாலும் கஞ்சியை குடி, அறிவாலயத்துல குடி, வேற எங்க வேணாலும் குடி. நீ கஞ்சி குடிக்கணுங்கிறதுக்காக என் அண்ணன் சீமானை பேசக்கூடாது. நான் பார்க்குறேன், இந்த கண்ணாடி போட்டுக்கிட்டு பைத்தியக்கார பையல அற எழுபது ஆண்டு காலமாக இந்த மண்ணிலே திராவிட கட்சி ஆட்சி பொறுப்பில் இருக்கிறது. ஆட்சி பொறுப்பிலிருந்து மக்களுடைய தேவைகளை அடிப்படை கட்டமைப்பை உருவாக்காமல் இன்றைக்கும் ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். நீ உண்மையிலே நல்ல ஆண்மகனா இருந்தா ஆளுங்கட்சியை பேசு, ஆளுங்கட்சியினுடைய அராஜகத்தை, ஆளுங்கட்சியினுடைய ஊழலை, ஆளுங்கட்சியினுடைய மெத்தன போக்கை பேசு. சீமானை பத்தி பேசுற, சீமானுடைய கட்ட விரல் மயிருக்கு உதவியடா நீங்கெல்லாம். மதுவேந்தன் செல்கிற போது புத்தகத்தை படித்தே வரலாற்றை படித்து கொண்டே செல்கிற தலைவன் இருபத்தி நான்கு மணி நேரமும் இந்த மக்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று சிந்தித்து கொண்டிருக்கிற தலைவன். அதனால்தான் தமிழ்நாட்டு மக்கள் எந்த எதுவுமே எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் உங்களை மாதிரி கோட்டரு, கோழி பிரியாணி, அண்டா குண்டா, சொம்பு, தவளை, கைபேசி இதெல்லாம் கொடுத்தார நாங்க ஓட்டு வாங்குறோம். டேய் சும்மா சீமான்னா என்னமோ சாதாரணமா பேசுற. எல்லா பையனும் இன்னைக்கு வந்து டேய் எல் நீங்க இல்ல நீங்க இல்ல தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா திருட்டு பயனும் இன்றைக்கு சீமானை பற்றி அவதூறு பேசுவது, சீமானை பற்றி இன்றைக்கு தேவையில்லாமல் விமர்சனம் செய்வது, இதையெல்லாம் நடந்தேறி கொண்டிருக்கிறது. மக்கள் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. எத்தனை பேர்ரா வருவீங்க? ஒரு பக்கத்துல பெண்களை ஏவி விடுறீங்க, ஒரு பக்கம் ஏதாவது அதை சொல்லிட்டாரு, இதை சொல்லிட்டாரு, அப்படி சொல்லிட்டாரு, இப்படி சொல்லிட்டாரு. வாங்கடா களத்துக்கு வாங்க. நான் கேட்பதெல்லாம் சீமானை பற்றி பேசுவதற்கு எவனுக்குடா அந்த நாட்டில் தகுதி இருக்கிறது? இப்ப கூட பாரு, மழை பெஞ்சுது, நாங்க ஆட்சி அதிகாரத்தையா இருக்கிறோம், அதிகாரம் எங்கள் கையில இருக்கிறது. எல்லா மாவட்டங்கள் தோறும் சென்று எல்லா மக்களுக்கும் நிவாரணத்தை கொடுத்து கொண்டிருக்கிறார். உங்களால அதிகாரத்தில் இருக்கிற உங்க ஒப்பனாலையும் ஒப்பனாலும் பண்ண முடியல. கெட்ட பேரை உருவாக்குறோம், இழி செயலை உருவாக்கணும்னு பேசிக்கிட்டு இருக்கிறீங்க. நான் என்ன சொல்றேன், நேராவா நான் சொல்றேன், எழுதிக்க. என் பேர் இடிமுரசு, மாநில கொள்கை பரப்பு செயலாளர் இருக்கிற. வா, வாதம் பண்ணி பார்ப்போம். ஆனானப்பட்டவங்களே ஓடுறான் கண்டுட்டு எங்கேயோ அல்லக்கை பசங்க, திருட்டு முண்டை பசங்க, ஏதாவது இன்னைக்கு கிடைக்குமா, இன்னைக்கு கொடுப்பாங்களான்னு கையேந்திர பசங்க, நீங்கெல்லாம் எங்க அண்ணன் சீமானை பற்றி பேசுகிறீங்கன்னா பார்த்துக்கோ, இது அறிவார்ந்த கூட்டம். சும்மா ஏதோ போனோம், கொடி பிடிச்சோம், கோஷம் போட்டோம், ஓட்டுக்கு வந்து ஐயாயிரம் ரூபாய் வாங்கணும்னு கூட்டம் கிடையாது. இது அறிவார்ந்த மக்கள், அறிவாற்றலோடு இந்த மண்ணுக்கு அடிப்படை கட்டமைப்பை உருவாக்க வேண்டும் என்று சொல்லி போராடுகிற தம்பிகள், படித்த தம்பிகள் எல்லாம் இங்கே இருக்கிறார்கள். நான் முடிவா சொல்றேன், நீ வேணும்னா என்னுடைய கைபேசியில கூட வா, தேவையில்லாம அவதூறுகளை பரப்பாத. நீ அவதூறை பரப்பணும்னா ஆளுங்கட்சியில் இருக்கிற திமுகவை கேள்வி கேளு. அவர்கள் அன்றைக்கு கொடுத்த வாக்குறுதிகள் எதையுமே இந்த மண்ணில் நிறைவேற்றவில்லை. அவர்கள் வந்தோடனே நீட்டை ஒழிப்போம்னாங்க, ஒழிக்கல. அதெல்லாம் கேளுங்கடா. நாலாயிரம் கோடி நாலாயிரம் கோடியை கொண்டு சென்னையில் இருக்கிற வடிகால்களை எல்லாம் சரி செய்து விட்டோம். ஆறு மாதம் மழை பெய்தாலும் மக்கள் பரிதவிக்க மாட்டார்கள், மகிழ்ச்சியாக இருப்பார்கள் சொன்னீங்க. மூணு நாள் கூட ஒரு நாள் மழை பெய்யல, எல்லாம் மிதக்குது, எல்லா மக்களும் ஓடுனாங்க, பார்த்துக்கிட்டு தான் இருந்தீங்க. அவங்களை கேள்வி கேட்காம வயிற்று கஞ்சி ஊத்துறான்னு சொல்லிட்டு எங்களை பார்த்து கேட்கிற மானம் ரோஷம் ஈனம் இருந்தால் வா, எங்க வர சொல்ற சொல்லு, நான் வர்றேன், நேரா வர்றேன். எங்க வர சொல்ற? இந்த ரெண்டு பேருக்கும் சொல்றேன். நான் வேற மாதிரி திட்டுவேன்டா டேய், நான் வேற மாதிரி திட்டுவேன். எங்க அண்ணன் அதெல்லாம் ஒத்துக்க மாட்டாரு. யாரையும் திட்ட வேணாம்னு சொல்றவரு, நாகரிகத்தோடு பேசுறவரு. சும்மா எங்கள்கிட்டயும் யூடியூப் இருக்கு, நாங்களும் பேசுவோம், எங்களுக்கும் பேசக்கூடிய ஆற்றல் எல்லாமே இருக்கு. தயவு கூர்ந்து இதோடு நிறுத்திங்க, அது உங்களுக்கும் நல்லது, நீங்க சார்ந்திருக்கிற கட்சிக்கும் நல்லது. எங்களை தேவையில்லாமல் விமர்சனம் பண்ணி இழுக்காதீங்க. தலைமை அலுவலகத்தை முற்றுகையிட வந்த போது அடிச்சு கிழிச்சேன் நான், எல்லாம் ஓடுனா. நாங்க அப்படிப்பட்ட எல்லாம் எல்லாத்தையும் மறந்து தமிழ் தேசியம்தான் இந்த மண்ணிலே தீர்வு என்று சொல்லி நிற்கிற மக்கள் நாங்க. என்ன, நாங்க எங்கேயோ உட்காந்துட்டு கத்தி விட்டு கோஷம் போட்டு போற ஆள் கிடையாது. ஏன்னா நேரு எதிரியா இருந்தா நேருக்கு நேர் சந்திக்கக்கூடிய ஆட்கள் நாங்க. வா, நீதியா இருந்தா உட்கார்ந்து பேசு. ஏன்னா நீதி நியாயம் இருந்தால் உட்கார்ந்து பேசு, மேடை போடு, நாங்கள் வர்றோம் பேசுறோம், நீ பேசு. அதை விட்டு எங்கேயோ அந்த நாய் குறைக்கிற மாதிரி உட்காந்துக்கிட்டு சந்திலையும் பொந்திலையும் இண்டில் இடிக்கணும் குறைச்சி கிடக்குறீங்க. பார்த்துக்குங்க, இதுதான் மரியாதை. நான் தாண்டி பேசுவேன். இது வந்து உங்களுக்கு வந்து மன்னிப்பு, மன்னிச்சு விடுறேன் இதை. சரியா? எங்கள்கிட்ட மூணு மணி நேரம் பேசக்கூடிய எழுதி வச்சு பேசுறாங்க, துண்டு சீட்டு வச்சு பேசுறாங்க. நாங்கெல்லாம் மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் இந்த நாட்டினுடைய மொழியை, வரலாற்றை, பண்பாட்டை, கலாச்சாரத்தை பேசக்கூடிய ஆற்றல் மிக்க தம்பிகள்லாம் இந்த கட்சியில் இருக்கிறான். உங்களை மாதிரி டுபாக்கூர் பசங்கள்ல பார்த்துங்க, உங்களை மாதிரி கோட்டருக்கும் கோழி பிரியாணிக்கும் அலைகிற பசங்க நாங்க. அதனால தயவு கூர்ந்து யாரை எதிர்க்க வேண்டும், யாரை பேச வேண்டும், யாருக்காக அரசியல் செய்ய வேண்டும் என்று நிதானித்துக் கொள்ளுங்க. நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.